காஞ்சி காமாட்சி உன்னை காணும் திருக்காட்சி, காஞ்சி காமாட்சி உன்னை காணும் திருக்காட்சி. நெஞ்சில் இருள் ஓட்டும் அருள் நிலவு முகம் காட்டும், நெஞ்சில் இருள் ஓட்டும் அருள் நிலவு முகம் காட்டும் எழில் காஞ்சி காமாட்சி உன்னை காணும் திருக்காட்சி. காஞ்சி காமாட்சி உன்னை காணும் திருக்காட்சி. ஆசையினால் ஆடி துன்பம் அடைந்ததெல்லாம் ஒரு கோடி, ஆசையினால் ஆடி துன்பம் அடைந்ததெல்லாம் ஒரு கோடி. பாசத்தினால் கூவி உன்னை பாடுகின்றான் தேவி, பாசத்தினால் கூவி உன்னை பாடுகின்றேன் தேவி. திரு காஞ்சி காமாட்சி உன்னை காணும் திருக்காட்சி, காஞ்சி காமாட்சி உன்னை காணும் திருக்காட்சி. பலர் வெறுத்தார் என்னை என்று பழிப்பதுண்டோ அன்னை, பலர் வெறுத்தார் என்னை என்று பழிப்பதுண்டோ. கலைமகளே தாயே மெய் கருணை கடல் நீயே, கலைமகளே தாயே மெய் கருணை கடல் நீயே. தெய்வ காஞ்சி காமாட்சி உன்னை காணும் திருக்காட்சி. நெஞ்சின் இருள் ஓட்டும் அருள் நிலவு முகம் காட்டும் எழில் காஞ்சி காமாட்சி உன்னை காணும் திருக்காட்சி. எழுதிவிட்டார் யாரோ கண்ணில் இருப்பதெல்லாம் நீரோ, எழுதிவிட்டார் யாரோ கண்ணில் இருப்பதெல்லாம் நீரோ. அழுது விட்டேன் சும்மா நீ அன்பு செய்வாய் அம்மா, அழுது விட்டேன் சும்மா நீ அன்பு செய்வாய் அம்மா. காஞ்சி காமாட்சி உன்னை காணும் திருக்காட்சி, கஞ்சி காமாட்சி உன்னை காணும் திருக்காட்சி. நெஞ்சில் இருள் ஓட்டும் அருள் நிலவு முகம் காட்டும். நெஞ்சில் இருள் ஓட்டும் அருள் நிலவு முகம் காட்டும். எழில் கஞ்சி காமாட்சி உன்னை காணும் திருக்காட்சி. கஞ்சி காமாட்சி உன்னை காணும் திருக்காட்சி. அம்மா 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 கஞ்சி காமாட்சி உன்னை காணும் திருக்காட்சி. அம்மா.